முக்தியோட பத்ரி சார் நமக்கு இன்னும் ரெண்டு விஷயங்களை சொல்றாரு. என்ன அப்படின்னா நிர்வாணா, பரிநிர்வாணா, மகா பரிநிர்வாணா அப்படிங்கிறாரு. இந்த மூணு விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். நிர்வாணா மீன்ஸ் முக்தி. முக்தினா எல்லா இடத்துல இருந்தும் நமக்கு விடுதலை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. பரிநிர்வாணா அப்படின்னா நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப வந்துட்டு முக்திக்கான வழிகள் எல்லாத்தையும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். முக்தினா எது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த முக்தியை நாம எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு நாம சொல்லி கொடுக்கணும். நம்ம ஊர்ல நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நாம இதை சொல்லி கொடுக்கணும். அதுதான் பரிநிர்வாணா. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நாம சந்தோஷமா இருப்போம். ஆனா பக்கத்து வீட்டுக்கார் வந்துட்டு என்ன சொல்வாரு அப்படின்னா, அந்த வீட்டுல இப்படி நடந்துச்சு, இந்த வீட்டுல இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வீணா கதைகளை பேசுவாரு. கதைகளை பேசிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, நம்ம மனசு கூட கொஞ்ச நேரம் அதன் பின்னாடி கேட்க வேண்டியதா இருக்கும். அப்ப நீங்க அவங்களுக்கு தியானத்தை கத்து, அதாவது இந்த முக்தி அப்படிங்கிறத கத்து கொடுத்தீங்க அப்படின்னா அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய பழக்க வழக்கத்தை மாத்திப்பாங்க. சோ முக்தி அப்படிங்கிறத நாம அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இது அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது. இங்க வந்துட்டு முக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அரிஹந்த் ஸ்டேஜ் அப்படிங்கிறாரு. அரிஹந்த் மீன்ஸ் கத்துக்கிறது, நமக்குள்ள இருக்கிற ஹரி, ஆஹ் அதாவது நமக்குள்ள இருக்கிற தீய பழக்கங்களை அழிப்பது அப்படின்னு சொல்லி ஹரி ஹந்த் அப்படின்னா ஹரி, ஹரினா அரி அழித்தல், அத வந்துட்டு அழிக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க முக்தி அப்படின்னா. முக்தியில என்ன பண்றோம், நமக்குள்ள இருக்கிற தீய பழக்கங்களை நாம அழிக்கிறோம். அதுக்கப்புறம் பரிநிர்வாணா அப்படின்னா என்ன சொல்றோம், பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, அதுதான் போதிசத்வா அப்படிங்கிறாரு. போதிக்கிறது, மத்தவங்களுக்கு நாம எடுத்து சொல்றது, இது இது இப்படி செய் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, அது போதிசத்வா, அதுதான் பரிநிர்வாணம் அப்படிங்கிறாரு. அதுக்கு அடுத்து இருக்கிறது மகா பரிநிர்வாணா. மகா பரிநிர்வாணா அப்படின்னா புத்தருடைய ஸ்டேஜ் அதுதான். இங்க என்னுடைய அருகில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, இந்த உலகம் முழுக்க எல்லாருக்குள்ளேயும் அந்த துன்பங்கள்ல இருந்து அவங்க விடுபடணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம் இல்லையா, அவங்களுக்காக நாம போதிக்கிறோம் இல்லையா, அதுதான் மகா பரிநிர்வாணா. நம்ம கிட்ட இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா உயிர்களும் இன்புற்று இன்புற்று இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தாயுமானவர் சொல்றாரு இல்லையா, அது மாதிரி எல்லாருமே இன்புற்றிருக்கும் அந்த மார்க்கத்தை நாம எல்லாருக்குமே உலகத்துல இருக்கிறோம் எல்லா மனிதர்களுக்கும் நாம சொல்லி கொடுக்கிறது தான் மகா பரிநிர்வாணா. அதுதான் புத்தர். புத்தர் வந்துட்டு தான் வந்துட்டு ஞானம் அடைந்த உடனே என்ன பண்றாரு, யாருக்காவது சொல்லணும் அப்படின்னா அங்க ஆடு மாடுகளை மேய்க்க வர்ற ஒருத்தருக்கு சொல்றார். அதுக்கடுத்து இருநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற தன்னுடைய நண்பர்களுக்கு போய் சொல்றார். அதுக்கடுத்து என்ன செய்யறாரு, இந்த உலகம் முழுக்க எல்லா இடங்களுக்கும் போயிட்டு இந்த நிர்வாணம் இந்த விஷயத்த நாம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அதுதான் புத்தர். பிரமிட் மாஸ்டர் அனைவருமே புத்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார் பத்ரி சார். ஏன்னா அவங்க எல்லாருமே எல்லா இடங்களுக்கும் போயிட்டு இத சொல்லி கொடுக்குறவங்க. அதனால பிரமிட் மாஸ்டர்கள் எல்லாருமே புத்தர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நிலையை நாம அடையணும். எஸ் மாஸ்டர்ஸ், இப்ப அழகா நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. நிர்வாணம்னா என்ன, பரிநிர்வாணம்னா என்ன, மகா பரிநிர்வாணம்னா என்ன, எல்லாத்துல இருந்தும் விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அந்த விடுதலை அடைய அடைவது, இது ரொம்ப முக்கியம் இல்லையா? நமக்கு வந்துட்டு நம்ம கத்துக்க வேண்டிய விஷயமே இதுதானே. இது இதுக்காக நமக்கு பத்ரி சார் சொல்லி கொடுத்திருக்கிற விஷயம்தான் தியானம், புத்தகம் படித்தல், சத் சங்கம். சோ இந்த மூணு விஷயங்களை நாம செய்யணும். தியானம் அப்படிங்கிறது நாம செய்யணும். ஏன் செய்யணும், எதுக்காக இத பயிற்சி செய்யணும்? இப்ப நாம சொன்னோம் முக்தி அப்படின்னா எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு ஒரு நிமிஷத்துல ஓகே இந்தா உனக்கு முக்தி கிடைச்சிருச்சு, இந்தா புடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யாரோ வந்துட்டு நமக்கு கொடுக்க முடியாது. அதை வாங்கவும் நமக்கு தெரியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நமக்குள்ள போயிட்டு நம்மளை நாம சரி செய்து கொள்ளணும். எப்படி சரி செய்து கொள்வது? அதுக்குத்தான் தியானம். தியானம் அப்படிங்கிறது நமக்கு என்னாகும், மனம் எண்ணமற்ற நிலையில் இருக்கும்போது அபாரமான விஸ்வசக்தி நமக்குள் பிரவாகமாகும். அந்த அபாரமான விஸ்வசக்தி என்ன செய்து நமக்குள்ள போய் நம்மளுடைய நாடி நரம்பு மண்டலங்களை எல்லாத்தையும் சுத்தம் செய்து நமக்குள்ள இருக்கிற சக்கராஸ் எல்லாத்தையும் ஆக்டிவேஷன் செய்து நமது மூன்றாவது கண்ணை திறக்க வைக்கும். மூன்றாவது கண் திறக்கும் போது என்ன தெரியுது? நான் இந்த உடல் அல்ல, ஆன்மா. தியானம் செய்யும் போதே நமக்கு தெரியும், ஏதோ லேசான ஒரு உணர்வு, ஏதோ கனமான ஒரு உணர்வு, ஏதோ ஒரு கலர்ஸ் தெரிகிறது, ஏதோ ஒரு விஷயங்கள் நமக்கு தெரியுது, நம்ம எங்கேயோ பறக்கிற மாதிரி இருக்கிறது. இது எல்லாம் என்ன அப்படின்னா இந்த உடல்ல இருந்து நீங்க பிரிந்து இருக்கிறீர்கள். அப்ப ரமண மகர்ஷி என்ன சொன்னாரு? இது உனக்குள்ள இருக்கிற எல்லாவற்றையும் நீ விட்டுட்டு போகும்போது உனக்குள்ள நீ விசாரணை செய்து கொண்டு செல் அப்படின்னாரு. அது மாதிரி என்ன பண்ணணும், நமக்குள்ள நாம போகும்போது எல்லாமே சுத்தமாகும். அந்த ஆற்றல் மூலமா, தியானம்னா எனர்ஜி, அந்த ஆற்றல் மூலமா எல்லாமே சுத்தமாகி நம்மளுடைய மூன்றாம் கண் ஓப்பன் ஆகி நான் உடல் அல்ல ஆன்மா அப்படிங்கிற மிக பெரிய சக்தியும் ஆத்ம சக்தியும் அப்படிங்கிறது நமக்கு அங்கதான் கிடைக்குது. அந்த ஆத்ம சத்தியத்தை நாம தெரிஞ்சுக்கும் போது என்ன ஆகுது? ஆமா, நான் இங்க இந்த உடல் கிடையாது அப்படின்னா நான் வந்துட்டு இங்க எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கணும். நான் ஆன்மா, இங்க வாழறதுக்காக, அதாவது அனுபவங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டுமே இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன். இது என்னுடைய நிரந்தர இடம் அல்ல, இது என்னுடைய நிரந்தர, இந்த உடல் எனக்கு நிரந்தரமானதும் கிடையாது. இங்க பிறப்பும் இறப்பும் கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிற முக்கிய நிலையை நாம தெரிஞ்சுக்கிறோம். சோ தியானத்தின் மூலமாக தான் இது எல்லாமே நமக்கு தெரியும். அந்த ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நமக்குள்ள இருக்கிற, நம்ம சொன்னோம் இல்லையா, உடல், மனம், புத்தியின் மலினங்கள், இது எல்லாமே சுத்தமாகணும். எந்த பைப்புல வர தண்ணியை வச்சு நம்ம சுத்தம் செய்ய முடியும்? எந்த கங்கையில இருக்கிற தண்ணியை வச்சு நம்ம சுத்தம் செய்ய முடியும்? உடலை வேணா சுத்தம் செய்யலாம், மனதை எப்படி சுத்தம் செய்வது? புத்தியை எப்படி சுத்தம் செய்வது? இதுக்கெல்லாம் சுத்தம் செய்யறதுக்கு தான் ஆகாய கங்கை, அதுதான் விஸ்வசக்தி. அதுல நாம குளிக்கணும். அதுல குளிக்கும் போது மட்டும்தான் நமக்கு என்ன ஆகும்? இந்த உடலும் மனமும் சுத்தமாகும். அந்த குளியல் தினமும் வேண்டும் அப்படின்னு பத்ரி சார். இந்த உடலுக்கு வந்துட்டு குளிக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை, ஆனா வந்துட்டு அந்த ஆகாய கங்கையில நீ தினமும் குளிக்கணும். சரி, நிறைய ஞானிகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அழுக்கோட இருப்பாங்க, ஆனா அவங்க கிட்ட இருந்து பேட் ஸ்மெல் வராது. எப்படின்னா அவங்க தினமும் அந்த ஆகாய கங்கையில குளிக்கிறதால ஏற்படும் அந்த ஆனந்தம், அந்த ஆனந்தத்தினாலதான் அவங்களுக்குள்ள அப்படி ஒரு நல்ல நறுமணம் இருக்கும் அவங்க கிட்ட வந்துட்டு, மகான்கள் கிட்ட. சோ என்ன பண்ணணும், நாம தியானத்தின் மூலமாக மட்டுமே நமக்குள் நாம பயணம் செய்து முக்தியின் ஆரம்ப வழி, உடலும் மனமும் புத்தியின் மலினங்களை சுத்தம் செய்யும் வழி. எப்ப நான் ஆன்மா அப்படிங்கிறது எனக்கு தெரியுதோ அப்ப என்ன பண்ணுது, இந்த உடலை குணமாக்கும் செல்ஃப் ஹீலிங், இயற்கையாகவே நம்மை நாம் குணப்படுத்தும் ஆற்றல் நமக்குள் அதிகரிக்கும். நம்ம சொன்னோம், அப்பயே சொன்னோம், என்ன சொன்னோம், தற்காலிகமான விடுதலை கிடையாது, நிரந்தர விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு. மருந்து மாத்திரைகள் என்ன பண்ணும்னா தற்காலிக விடுதலையை கொடுக்குமே தவிர நிரந்தரமான விடுதலையை கொடுக்காது. ஆனா உங்க பாடி செல்ஃப் ஹீலிங்க்கு எப்ப ரெடி ஆகுதோ அப்ப வந்துட்டு எந்த நோய் வந்தாலும் எந்த மருந்துகளும் இல்லாமல் தானே அதை குணப்படுத்தி கொள்ளும் சக்தி உங்களுக்குள் இருக்கு. அந்த சக்தியை நீங்கள் அதிகரிக்க வேண்டும். அந்த சக்தியை அதிகரிக்கும் ஒரே வழி தியானம் ஒன்றுதான். தியானத்தின் மூலமாக தான் இந்த உடல் முழுமையான ஆரோக்கியத்தை அடையும். அதுக்கடுத்து நாம பார்த்தோம் அப்படின்னா புத்தகம் படித்தல். நல்ல ஆன்மீக புத்தகங்களை நாம படிக்கணும் அப்படின்னு பத்ரி சார் சொல்லியிருக்காரு. ஏன் அதை நாம படிக்கணும்? நல்லா என்ன வாங்கியாச்சு, உடலை ஆரோக்கியமா வச்சாச்சு. ஆனா மனசு இருக்கு இல்லையா, திரும்ப அது என்ன ஓடிட்டு இருக்கும், இந்த ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும், வெளியே ஓடிட்டே இருக்கும். எதெல்லாம் பாக்குதோ அது பின்னாடி எல்லாம் ஓடிட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் யார் எதை பேசினாலும் அதை கேட்டுட்டே இருக்கும் வந்துட்டு. யார் எதை நல்ல ஒரு ருசியா யாராவது கொண்டு வந்தா எல்லா ஞானமும் ஓடிடும். அதுக்கப்புறம் அது கிடைக்குமா, எங்க கிடைக்கும், அந்த டேஸ்ட் நல்லா இருந்ததே, அந்த டேஸ்ட் நல்லா உங்க வீட்டுல போயிருந்த அந்த டேஸ்ட் சூப்பரா இருந்ததே, இங்க சாப்பிட்டது எல்லாத்தையுமே மறந்துரும், அங்கேயே இருக்கும் நம்ம மனசு வந்துட்டு. என்ன பண்ணணும் அதுக்கு? நாம இப்ப வந்துட்டு நம்ம உணர்வுகள், நமக்குள்ள இருக்கிற இந்த ஐம்புலன்கள் எல்லாத்தையுமே நாம சொன்ன மாதிரி அரிஷட் வர்க்கம், காம குரோத லோப மோக மதமாச்சரியம் இதெல்லாம் சுத்தமாகணும் அப்படின்னா புக்ஸ் ரீடிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நாம படிக்க படிக்க நமக்குள்ள ஞானம் அப்படிங்கிறது வளரும். ஞானம் வளர்ந்தால்தான் நாம முக்தி நிலையை அடைய முடியும். தியானத்தின் மூலம் சக்தி, சக்தியின் மூலம் ஞானம், ஞானத்தின் மூலம்தான் முக்தி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பத்ரி சார் சொல்லியிருக்காரு. இங்க வந்துட்டு நாம படிக்கிற ஞானத்தை எடுத்துக்கிறதுக்கும் சரி, அதை நம்ம லைஃப்ல ஃபாலோ பண்றதுக்கும் சரி, தியானத்துல வர சக்தி அப்படிங்கிறது அவசியம். அந்த சக்தியின் மூலமா தான் இந்த ஞானத்தையும் புரிஞ்சுக்க முடியும். சோ ரெண்டுமே எப்படி இருக்கு அப்படின்னா, இது இருந்தாதான் அது, அது இருந்தாதான் இது நமக்கு வந்துட்டு. சோ நமக்கு ரெண்டுமே இங்க வேணும் அப்படிங்கிறதான் சொல்றாரு. நம்மள செல்ஃப் செக் பண்ணிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நாம படுக்கும்போது என்ன பண்ணணும்? ஓகே, நான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கேன், என்னுடைய வேலைகளை நான் சரியா செஞ்சேனா, படிச்ச ஞானம் இருக்கே நமக்கு வந்துட்டு, அதை உபயோகப்படுத்தணும். இல்லைன்னா ஏட்டுக்கு ஏட்டு படிப்பு கறிக்கு உதவாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா நமக்கு வந்துட்டு. சோ அந்த படிப்பு கூட நமக்கு வீணாயிடும். அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். தினமும் நான் இந்த புத்தகத்துல இதை நான் படிச்சேன், இத்தனை நாளா நாம கேட்கிறோம், இவ்வளவு மாஸ்டர்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நான் இதை படிச்சேன், இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகே நான் இதை ஃபாலோ பண்ணனா டிக் பண்ணுங்க. ஐயோ இன்னைக்கு என்னால பண்ண முடியல, ஓகே நோ ப்ராப்ளம், மறுநாள் அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம், அவ்வளவுதானே தவிர அது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. ஆனா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். நிதித்தியாசனா வேணும் நமக்கு வந்துட்டு. சிரவணம் மனனம் நிதித்தியாசம்னு சொல்றார் சார் வந்துட்டு. கேட்கணும், நிறைய கேட்கணும், அதை நம்ம மனசுக்குள்ள பதிய வைக்கணும், அதை நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்து இருக்கிறது சத் சங்கம். சத் சங்கம் அப்படின்னா சத்தியங்களை அறிந்த மனிதர்கள் சொல்வதை நாம கேட்கணும், நிறைய கேட்கணும். அவங்க வந்துட்டு நிறைய அனுபவங்கள் தியானத்தின் மூலமா நமக்குள்ள இப்ப வந்து மூணாவது கண் திறக்கும் அப்படின்னு சொல்றாங்க, கலர்ஸ் தெரியும்னு சொல்றாங்க. எப்படி தெரியும் அது? அது அவங்க எல்லாம் சொல்லும் போது நம்ம கேட்கணும். கேட்டாதான் நமக்கு வந்துட்டு ஓ அப்படி ஆகுமா அப்படிங்கிறது தெரியும். சோ சத் சங்கம் அப்படிங்கிறது இன்னும் நம்மளை வந்துட்டு அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். ஆகவே தியானம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். தியானம் வேணும், புக்ஸ் ரீடிங் வேணும். சத் சங்கம் அப்படிங்கிறது நம்ம புத்தியை, நமக்குள்ள இருக்கிற புத்தி புத்தி இருக்கு இல்லையா, அது எதை செலக்ட் பண்ணணும்னு தெரியாம தவிக்கும் பாருங்க. அந்த நேரத்துல இந்த சத் சங்கம் நமக்கு வழிகாட்டும்.
நீங்க கொஞ்ச நாள் வந்துட்டு இந்த தியானம், புக்ஸ் ரீடிங், இந்த சத்சங்கம் எல்லாத்தையும் விட்டுடுங்களேன். விட்டுட்டு கொஞ்ச நாள் இருந்து பாருங்களேன், அப்பா எவ்வளவு கொடுமையான வாழ்க்கையா இருக்கும்னா அப்பதான் நமக்கு தெரியும், ஐயோ இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மனசையே நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. எதுலயுமே வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும் நமக்கு வந்துட்டு. திரும்ப என்ன பண்றோம், திரும்ப நாம ஒரு நாள் பிஎம்சிய பாக்குறோம், ஒரு நாள் நல்ல சத் சங்கத்தை கேட்கிறோம், பத்ரி சாரோட ஸ்பீச்சை கேட்கிறோம், திரும்ப ஆஹா நான் வந்துட்டேன், இதுதான் நான் எனக்கு தேவை, இதுதான் எனக்கு சரியான வழி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டு புதுசா பிறந்த மாதிரி நமக்கு ஒரு எனர்ஜி வரும். திரும்ப தியானம் செய்வோம். தியானம் கூட கொஞ்ச நாள்ல உங்களுக்கு போர் அடிச்சிடும். என்னடா இது சும்மாவே உட்காந்துன்னு இருக்கிறோம், ஓடிட்டே இருக்கிற ஒரு உடலையும் மனசையும் ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது ரொம்ப கஷ்டம்னா அதை ரெகுலரா பண்றது இன்னும் அதை விட பெரிய கஷ்டம் வந்துட்டு. அதுக்கு வந்துட்டு சத் சங்கம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை கேட்க கேட்க நல்ல வார்த்தைகள் நமக்குள்ள விழ விழதான் அது வந்துட்டு நம்ம மனச சரி செய்யும். ஆகவே நாம என்ன பண்ணணும், இந்த சத் சங்கம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். இது மூணும் இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால முக்தி அப்படிங்கிறத அடைய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முக்தி அப்படிங்கிறத நாம அடைய அடைய ஒவ்வொரு ஸ்டெப்பா ஏறணும். அது வந்துட்டு உயர்ந்த நிலை, உச்ச நிலை, அதுதான் நமக்கு வந்துட்டு அந்த நிலையை அடையணும்னா கீழே இருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா நாம ஏறணும். அதற்கான பயிற்சி தான் நமக்கு இந்த மூணு விஷயங்கள். இந்த மூணையும் நாம பிராக்டிஸ் பண்ண பண்ண பண்ணதான் நம்ம உடல்ல இருக்கிற நோய்களை குணமாக்கி கொள்ள முடியும், மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும், நம்ம புத்தியை சரியானபடி வச்சுக்க முடியும். ஏன்னா அங்க தெரியும் நம்ம புத்திக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இந்த ஒரு பிறவி கிடையாது, எனக்கு வந்துட்டு இன்னும் பல பிறவிகள் இருக்கு, அந்த பிறவிகள்ல நான் என்னென்ன பண்ணேன், அதுக்கான காரணம் தான் இங்க இருக்கிற துக்கத்துக்கு காரணம் அப்படிங்கிறது நம்ம புத்திக்கு தெரியும். அப்ப நீ என்ன பண்ணணும், அந்த புத்தி சொல்லும் உனக்கு வந்துட்டு. சில நேரங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், புத்தி சொல்லும், ஆனா மனசு கேட்காது வந்துட்டு, ஒத்துக்கவே ஒத்துக்காது, இல்ல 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 வேணாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த முரண்பட்ட விஷயங்கள் எல்லாமே நமக்குள்ள இருந்து நீங்கும். புத்தி தெளிவா சத்தியத்தை சொல்லும், இதுதான் சத்தியம், நீ இதை செய், நீ அதை செஞ்சதாலதான் இன்னைக்கு இந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிற. சோ அப்ப நீ என்ன பண்ணணும், எந்த தப்ப பண்ணியோ அதை திருத்து. எங்க திருத்தணும், எப்படி திருத்தணும், எண்ணத்தை மாத்து அப்படின்னு சொல்லிட்டு புத்தி சத்தியத்தை சொல்லி கொடுக்கும். எப்போ புத்தி சத் புத்தி வந்துட்டு எப்பயுமே நம்மளுடைய ஆன்மா கிட்ட இருக்கக்கூடியது. அதனாலதான் புத்தி தெளிவா நமக்கு சொல்லும். அது சொல்லும் போது கேட்கக்கூடிய மனநிலை நம்ம மனசுக்கு இருக்கணும். நமக்குள்ள இருக்கிற அந்த அகங்காரம் அப்படிங்கிறது ஜீரோ ஆகணும், சுத்தமா ஜீரோ ஆகணும். அப்பதான் அந்த புத்தி சொல்றத மனசு கேட்கும். இல்லைன்னா மனசுல இருக்கிற எதிர்மறையான எண்ணங்களால என்ன ஆகுதுன்னா அந்த மனம் வந்துட்டு அதை மூடி மறைச்சிடுது. அதுதான் மாயை அப்படின்னு சொல்லிடுறோம் நாம வந்துட்டு. புத்தி சொல்றத ஏத்துக்காது அந்த மனசு.
பார்த்த விஷயங்கள், படிச்ச விஷயங்கள், அதை வச்சே கால்குலேட் பண்ணும். கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற இந்த உலகம் மட்டும்தான் நிஜம், இங்க வாழறதுதான் வாழ்க்கை, இதுக்கப்புறம் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, அதை பத்தி ஏன் நான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். இப்படியெல்லாம் இல்லாம நாம வந்துட்டு புத்தியின் வார்த்தைகளை கேட்கணும் அப்படின்னா மனம் வந்துட்டு வெற்றிடமாகணும். வெற்றிடமாகும் போதுதான் புத்தியின் வார்த்தைகள் மனதிற்கு கேட்கும். மனதின் வார்த்தைகள் சரியாக இருக்கும் போதுதான் உடல் ஆரோக்கியமா இருக்கும். மனம் தேவையில்லாத சிந்தனைகள்ல இருக்கக்கூடாது, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்ல இருக்கக்கூடாது, அகங்காரத்துல இருக்கக்கூடாது. அப்போ அந்த அதனுடைய பாதிப்புகள் எங்க இருக்கும் அப்படின்னா உடலின் மீது இருக்கும். ஆகவே உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா மனம் ஆரோக்கியமா இருக்கணும், மனம் ஆரோக்கியமா இருக்கணும், புத்தி ஆரோக்கியமா இருக்கணும். இது மூணும் ஆரோக்கியமா இருந்தா தான் நாம முக்தி அப்படிங்கிற இடத்துக்கு போக முடியும். அந்த முக்தியை அடையணும்னா நாம இது எல்லாத்தையுமே பயிற்சி செய்யணும் மாஸ்டர்ஸ். சோ நாம எந்த அளவுக்கு பயிற்சி செய்கிறோமோ அந்த அளவுக்கு முக்தியின் அருகில் நாம போகலாம். சார் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். அதுதான் நமக்கு இருக்கிறதுல என்ன சொன்னாரு, பரிநிர்வாணா அப்படின்னு சொன்னாரு. அந்த பரிநிர்வாணத்தை நாம் அடையணும். மகா பரிநிர்வாணம், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய முக்கிய நோக்கமா இருக்கணும். எந்த துன்பங்கள்ல இருந்து விடுதலை அடையணுமோ, நாம தெரிஞ்சுக்கிட்டோமோ அந்த விஷயத்தை இந்த உலகத்தின் மக்களுக்கு எல்லாருக்குமே சொல்லணும். அதுதான் மகா பரிநிர்வாணா, அதுதான் புத்தர் ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ் தான் நாம எல்லாருமே போய் அடையணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்காக தான் பிரமிட் மாஸ்டர்கள் அனைவரும் புத்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. புத்தியோட இருக்கிறவங்க அவங்கதான். ஆகையால அந்த ஸ்டேஜ்ல இருந்து நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாரு சாரு, எல்லாருக்குமே சொல்லி கொடுங்க. உனக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லிக் கொடு. ஏ தெரிஞ்சா ஏ சொல்லிக் கொடு, ஏ தெரிஞ்சுக்கிட்டு சிஏ சொல்லி கொடுக்க சொல்லல மாஸ்டர் வந்துட்டு. சார் வந்துட்டு ஏ தெரியுதுன்னா ஏ மட்டும் சொல்லிக் கொடு, சிஏ பத்தி தெரியலன்னா அதை பத்தி வாயே திறக்காத நீ அப்படிங்கிறாரு பத்ரி சார் வந்துட்டு. ஆஹ் எனக்கு தெரிஞ்சது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு கிடையாது. நீ உணர்ந்திருக்கிறியா, உனக்குள்ள நீ அதை புரிஞ்சுகிட்டு இருக்கிறியா, அப்ப அதை சொல்லு. கண்ணை மூடிக்கோ, உன்னுடைய மூச்சு கவனி, அது போதும். ஏன்றது அதுதான் நமக்கு, அதை சொல்லி கொடுங்க. அதுக்கப்புறம் தெரியிற விஷயங்களை முதல்ல நீங்க ஃபீல் பண்ணுங்க, அதுக்கப்புறமா மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சிய பத்தி தெரியாம வாயை திறக்காத அப்படின்றார் பத்ரி சார். சோ நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மட்டுமே நாம எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்போம். அதன் மூலமா புத்த நிலையை அடைவோம். புத்தர் என்றால் எல்லா துக்கங்களிலும் விடுபட்டவர், மகா பரிநிர்வாணத்தை அடைந்தவர். அந்த நிலையை நாம் எல்லோரும் அடையலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.